அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு அருமையான ஆஃபர். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மூன்று நாட்களுக்கு மட்டும் ஒரு அருமையான ஆஃபர் கருங்காலி பொருட்களுக்கு. ஆறு, ஏழு, எட்டு ஆகிய மூன்று நாட்களுக்கு மட்டுமே இந்த ஆஃபர் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி விலையில். எங்களிடம் கருங்காலி பொருட்கள் முறைப்படி பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டவை, மூலிகை சாபம் நீக்கப்பட்டவை. ஒவ்வொரு குடும்பத்துக்காகவும் பிரத்யேகமாக பூஜை செஞ்சு கருங்காலி பொருட்களை கொடுப்போம். இந்த கருங்காலி பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் ஆஃபர். இந்த ஆஃபர் மூலமாக இந்த கருங்காலி பொருட்கள் நீங்கள் வாங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் அறுபத்தி மூன்று அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பதுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு கேளுங்க. பூஜை செய்து அனுப்பி வைக்கின்றேன். இந்த ஆஃபர் மூன்று நாட்களுக்கு மட்டுமே, அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வரை மட்டுமே. முதலாவது ஆஃபர் பார்த்துருவோமா? கருங்காலி குச்சி மூணு இன்ச்சு, ஆறு இன்ச்சு, ஒன்பது இன்ச்சு, பன்னிரெண்டு இன்ச்சு ஆகிய நான்கு அளவுகளில் நான்கு சைஸில் கருங்காலி குச்சி கிடைக்கும். மூன்று இன்ச்சு அளவுள்ள கருங்காலி குச்சி எட்நூறுரூவா மதிப்புள்ள கருங்காலி குச்சி நானூறு ரூபாய் மட்டுமே. அதே போல ஆறு இன்ச் அளவுள்ள கருங்காலி குச்சி ஆயிரத்தி அறுநூறுவா மதிப்புள்ள கருங்காலி குச்சி எட்நூறு ரூபாய் மட்டுமே. அதே போல ஒன்பது இன்ச் அளவுள்ள கருங்காலி குச்சி இரண்டாயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ள கருங்காலி குச்சி ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பனிரெண்டு இன்ச் அளவுள்ள இரண்டாயிரத்தி எட்நூறுரூவா மதிப்புள்ள கருங்காலி குச்சி ஆயிரத்தி நானூறு ரூபாய் மட்டுமே. அதே போல கருங்காலி வேல் மூணு இன்ச் அளவுள்ள கருங்காலி வேல் எட்நூறுரூவா மதிப்புள்ள கருங்காலி வேல் நானூறு ரூபாய் மட்டுமே. ஆறு இன்ச் அளவுள்ள கருங்காலி வேல் ஆயிரத்தி அறுநூறுவா மதிப்புள்ள கருங்காலி வேல் எட்நூறு ரூபாய் மட்டுமே. ஒன்பது இன்ச் அளவுள்ள இரண்டாயிரத்தி நூறுரூவா மதிப்புள்ள கருங்காலி வேல் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. பனிரெண்டு இன்ச் அளவுள்ள இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபா மதிப்புள்ள கருங்காலி வேல் ஆயிரத்தி நானூறு ரூபாய் மட்டுமே. அதை போல கருங்காலி சூளம் மூணு இன்ச் அளவுள்ள எட்நூறு ரூபா மதிப்புள்ள கருங்காலி சூளம் நானூறு ரூபாய் மட்டுமே. ஆறு இன்ச் அளவுள்ள ஆயிரத்தி அறுநூறு ரூபா மதிப்புள்ள கருங்காலி சூளம் எட்நூறு ரூபாய் மட்டுமே. ஒன்பது இன்ச் அளவுள்ள இரண்டாயிரத்தி இருநூறு ரூபா மதிப்புள்ள கருங்காலி சூளம் ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பனிரெண்டு இன்ச் அளவுள்ள கருங்காலி சூளம் இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபா மதிப்புள்ள கருங்காலி சூளம் ஆயிரத்தி நானூறு ரூபாய் மட்டுமே. இந்த கருங்காலி சூளம் உங்கள் வீட்டில் இருந்தால் அம்பாளின் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். இந்த சூளம், இந்த வேல் இதெல்லாம் வாங்கின பிறகு அதை எப்படி வைக்கணுங்கிறது உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே சொல்லி கொடுப்பேன். ஐம்பது சதவீதம் ஆஃபர் விலையில் இந்த கருங்காலி பொருட்கள். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கின்றது கருங்காலி எந்திரங்கள். கருங்காலியில ஸ்ரீ சக்கரம், கருங்காலியில வராகி அம்மன் உருவம் புதைத்த எந்திரம், கருங்காலியில குபேர எந்திரம், கருங்காலியில வராகி அம்மனுடைய அற்புதமான எந்திரம், கருங்காலியிலேயே சிவ பஞ்சாட்சர எந்திரம். இந்த எந்திரங்கள் அனைத்தும் அற்புதமான தள்ளுபடியில் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா மதிப்புள்ள இந்த எந்திரங்களின் விலை ஆறுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. ஒரு எந்திரத்தின் விலை தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இந்த எந்திரத்தின் விலை ஆறுநூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே. அடுத்ததாக நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வராகி அம்மனுடைய அற்புதமான கருங்காலி சிலை, விநாயகர் பெருமானினுடைய கருங்காலி விநாயகர் சிலை. இது வந்து நாலு இன்ச் அளவுள்ள பிராண பிரதிஷ்டை செய்து கண் திறக்கப்பட்ட வராகி அம்மன் நாலு இன்ச் அளவு நாலாயிரத்தி எட்நூறு ரூபா மதிப்புள்ள இந்த சிலை இரண்டாயிரத்தி எட்நூறு மட்டுமே. கருங்காலி வராகி சிலை நாலு இன்ச் அளவுள்ள சிலை இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் மட்டுமே. கருங்காலி விநாயகர் சிலை இரண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் மட்டுமே. இந்த அற்புதமான ஆஃபர் மூன்று நாட்களுக்கு மட்டுமே. அன்பானவர்களே, இந்த ஆஃபர்லாம் நாங்கள் எதுக்காக தரோம்னு நாங்கள் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். எங்களது அன்ன சேவா குழுவுக்கு நிதி திரட்டுவதற்காகத்தான் பொருட்களை ஆஃபர் வழியில் கொடுத்துட்ருக்கோம். இந்த பொருளில் உங்களுக்கு என்ன பொருள் வேணாலும் என் வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வங்கி கணக்கு எண், Google Pay number, PhonePe number வாங்கிட்டு பணம் கட்டிட்டு உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்தோட பேர், ராசி, நட்சத்திரம் சொன்னீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்காக சிறப்பு பூஜை செய்து மூன்றிலிருந்து ஐந்து வேலை நாட்களுக்குள் அனுப்பி வைப்போம். இந்த பொருட்கள் தேவைன்னா வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆஃபர்ல சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.